வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் சேனல் Kutty Island. நான் உங்கள் நண்பன் பலவர்காட்டு மீனவன். இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா, பலவர்காட்டு ஆற்றுல பெரும்பாலும் இந்த மாதிரி வலையை பயன்படுத்தி தான் இறா பிடிப்பாங்க. இப்போ வந்து நைட்டில் ஒரு 2 மணி 3 மணிக்கு வலை நட்டியிருப்பார். இப்போ நட்டிட்டு இப்போ பொழுது வெஞ்சி இப்போ வந்து ஒரு வலையாக வந்து ஒரு அடிக்கிட்டு இருக்காரு. இவர் கொஞ்சம் 5-6 வலை நட்டியிருக்காரு. இப்போ நாங்கள் இவர்கிட்ட வந்து இறா வாங்குறதுக்காக வந்திருக்கோம். வலையை அடிக்கிட்டாரு. இப்போ இவர்கிட்ட வலை வாங்கி நாங்கள் அந்த வலையை எனக்கு வச்சு நாங்கள் எடுத்துகிட்டு போவோம். அதுக்கு என்னவோ அதுக்கு உண்டான இறாக்கு உண்டான காசு நாங்கள் கொடுத்துருவோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவருக்கு அந்தளவு இறா கிடைக்கல. ஒரு வலைக்கு ஒரு கிலோ இறா கூட கிடைக்காது போல் இன்றைக்கி இருக்க சூழ்நிலை. இது ரொம்ப இவர் இடத்துல பார்த்தீங்கன்னா கீழே பாசி ப்ளஸ் ஆளுங்களாம் இருக்கும். இந்த ஆழித்தலம் சொல்லுவாங்க. இவர் ஒரே ஆள் தனியாக தான் இந்த இடத்துல விளாண்டுட்டு இருக்கார். இந்த பனிலையும் இந்த குளிர்லேயும் இவ்வளோ கஷ்டப்பட்டு பாருங்கள் எத்தனை வலை நட்டிருக்காரு பாருங்க. நீட்டாக அவர் நட்டின வலை தான். ஒரு வலைக்கு 1 கிலோ இறா பார்த்தா தான் இவர் கொஞ்சம் ஒரு 4-5 கிலோனா கிடைக்கும். இறா இந்த இறாலாம் பொடி இறா தான். கொஞ்சம் இந்த இறா வந்து ஒரு அதிகபட்சம் 150 ரூபா இல்லாட்டி 200 ரூபா விற்கும். ஆனால் ஒரு நேரத்தில் 100 ரூபா 70 ரூபா 80 ரூபா விற்க சூழ்நிலை இருக்கும். அதிகமாக இறா கிடச்சுன்னா கம்மியாக விற்கும். கம்மியாக இறா கிடைக்கும் போது அதிக ரேட்டில் விற்கும். இப்போ பார்ப்போம் எவ்வளோ இறா தான் இந்த வலையில் இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ எங்கள் கூட வலைக்கு ஒருவர் தான் இப்போ இந்த இனம் எடுத்துகிட்டு இருக்காரு. இப்போ இதில் வலையில் இறா இருக்குது. இறா மட்டும் கிடையாது, இறா வரும், நண்டு வரும், ப்ளஸ்ஸு பொடி மீனுங்களும் இதில் வரும். எது வலையுள்ள போதோ எல்லாமே இந்த வலையில் மாட்டிக்கும். அதிகபட்சம் வலையிலேருந்து வெளியே போகாது. ஆனால் இந்த வலை நிறைய நண்டுங்களால் நிறைய கடிக்கப்பட்டு பூரப்படும். இவங்க பெரும்பாலும் இந்த வலையை வந்து பொத்துறது தான், அதாவது இந்த வலையை சரி பண்ணுறது இவங்களுக்கு அதிகபட்ச வேலையாகவே இருக்கும். ஏன்னா இந்த வலையில் வந்து நண்டு வந்தாலும் கடிக்கும், கீழே பூச்சிங்க கடிக்கும், ரொம்ப நூல் வந்து மெலிசாக இருக்கும். அந்த மாதிரி வலை தான் இப்போ யூஸ் பண்ணிட்டுருக்காங்க. ஏன்னா நம்மளால் எடுத்துகிட்டு இருக்காரு, இறா அந்தளவு இல்லை. தெரியுமா தெரியாதா? ஏன்னா எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இறா வந்து 1 கிலோக்குள்ளே தான் இருக்குது. இந்த இறா பாருங்கள், எல்லாம் பொடி இறா தான். இந்த இறா எங்களுக்கு போதுமான இறா தான் எங்களுக்கு. இதுனா ஒரு எண்ணிக்கையில் ஒரு 100 150 இறா இருக்கும், போதும் எங்களுக்கு. இந்த அளவுக்கு மீன் பிடிச்சாலே போதும்.
பார்த்தீங்கன்னா இவர் 5 வலை நாட்டியிருக்காரு. 5 வலையில் அந்த அளவு தான் அவருக்கு இறா கிடச்சிருக்கும். ஆனால் இப்போ நாங்கள் இந்த இறாக்கு 400 ரூபா கொடுத்த மாரி அவர் அந்த இறாக்கு எல்லாத்துக்குமே வந்து கிலோ 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபாக்குள்ள தான் கிடைக்கும். அவருக்கு இன்றைக்கி ஒரு பொழுதுக்கு பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுறது, இன்னைக்கு ஃபுல்லாக கஷ்டப்படுறதுக்கு அவருக்கு ஒரு 1000 ரூபா, அதிகபட்சம் ஒரு 1500 ரூபாக்குள்ளே தான் கிடைக்கும். அவ்வளோதான். இதோட நாங்கள் எங்கள் தொழிலை பார்க்க வேண்டியதான். நாங்கள் இப்போ வந்து இந்த இறா எடுத்துகிட்டு நாங்கள் கடலில் போயிட்டு பாறைக்குட்டி பிடிக்கிறதுக்காக தொழில் பண்ண போகிறோம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.